ஓம் கிரீம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. உலகை கட்டி காக்கும் பரமேஸ்வரன் பார்வதியின் திருவருளால் அனைவரும் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நேயர்கள் அனைவருக்கும் தைத்திருநாள் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவிலே நாம் பார்க்க இருப்பது தை மாதத்திற்கான ராசி பலன்கள். முதலில் கிரகங்களின் நிலைகளை பற்றி பார்க்கலாம். தை மாதம் 1ஆம் தேதி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி கிரகங்களுடைய நிலைகள். மிதுன ராசியிலே குரு பகவான் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். சிம்ம ராசியிலே கேது பகவான் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். மகர ராசியிலே சூரிய பகவான், சுக்கிர பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான் 4 கிரகங்களும் பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். கும்ப ராசியிலே சனி பகவானும் ராகு பகவானும் பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இம்மாதம் 2 கிரகங்கள் இடப்பெயர்ச்சி ஆகின்றன. தை மாதம் 15ஆம் தேதி மகர ராசியிலே பயணம் செய்து கொண்டிருக்கின்ற புதன் பகவான் கும்ப ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். தை மாதம் 24ஆம் தேதி மகர ராசியிலே பயணம் செய்து கொண்டிருக்கின்ற சுக்கிர பகவான் கும்ப ராசிக்கே இடப்பெயர்ச்சி ஆகிறார். நான் கூறக்கூடிய பலன்கள் அனைத்தும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி கோச்சார ரீதியான உலக மக்கள் அனைவருக்குமான பொது பலன்கள். உங்களுடைய சுய சாதகத்தில் கிரகங்கள் இருந்த நிலைமையும் தற்போது நடக்கக்கூடிய தசாபுத்தியும் கணக்கில் எடுத்துக்கொண்டு பலன்கள் எடுக்கும் போதுதான் துல்லியமான பலன்களை எடுக்க முடியும். உங்களுக்கு துல்லியமான பலன்கள் நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் ஆகியவற்றை எனது வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பி வைத்து பலன்களை தெரிந்து கொள்ளலாம். உரிய கட்டணம் செலுத்தி வாருங்கள், ராசிக்குள் போகலாம். வித கிரகங்களுமில்லை. ராசியை ஸ்தானாதிபதியும் தொழிலாதிபதியுமான செவ்வாய் பகவான் பார்வையிடுவதும் வாக்குஸ்தானாதிபதி சூரியனுடைய பார்வையும் ராசியிலே விழுவதாலும் வேகம் நிறைந்திருக்கும். எந்த ஒரு செயலையும் திட்டமிட்டபடி திட்டமிட்ட நேரத்தில் செய்து முடிப்பீர்கள். வாக்குஸ்தானத்திலே கேது பகவான் பயணம் செய்து கொண்டிருப்பதாலும் தனங்குடும்ப வாக்குஸ்தானத்தை சனி பகவான் பார்வையிடுவதாலும் தாங்கள் மிகவும் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டும். அடுத்தாக பணம் பொறுப்பேற்றுக் கொள்வதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நீங்களே அந்த பணத்திற்கு முழு பொறுப்பேற்க வேண்டியிருக்கும். ஒரு கவனம் தேவை. சிலருக்கு உங்கள் பேச்சை உங்களுக்கு பாதகத்தை ஏற்படுத்தும். உணவிலே கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்கள் உடல்புக்கு ஏற்றுக்கொள்ளாத உணவு வகைகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. சகோதரிகள் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பார்கள். அவர்களால் அனுகூலமான பலன்கள் உண்டு. தூர பயணங்களால் ஆதாயம் உண்டு. எந்தவித கிரகங்களும் இல்லை. சுகஸ்தானத்தை குரு பகவான் பார்வையிடுவதால் தாயினுடைய அன்பும் ஆதரவும் உங்களுக்கு நிறைந்திருக்கும். தாயார் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பார். சிலர் வாகனமெல்லாம் வாங்குவீர்கள். சிலர் பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் வாங்குவதற்கான யோக அமைப்புகள் உண்டு.
செய்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் விவசாயத்திலே ஒரு நல்ல முன்னேற்றம் உண்டு. கால்நடை வளர்ப்பவர்களுக்கு கால்நடை மூலமாக ஆதாயம் உண்டு. படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளெல்லாம் படிப்பிலே சிறந்து விளங்குவார்கள். ஆசிரியருடைய நன்மதிப்பையும் பாராட்டையும் பெறுவார்கள். ரியலை நடத்துபவர்களுக்கெல்லாம் இது ஒரு அற்புதமான காலம். கூடுதலான வருவாய் உண்டு. இதுவரை இருந்து வந்த மனக்கசப்புகள் எல்லாம் மாறி நல்ல நட்புணர்வு ஏற்படும். எந்தவித கிரகங்களும் இல்லை. சனி பகவான் பார்வையிடுவதால் குழந்தைகளுடன் அனுசரித்து போவது நல்லது. உங்களுக்கும் இடையே கருத்து மோதல்கள் ஏற்படும். விஷயத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. ருணரோக சத்துரு ஸ்தானாதிபதி விரயஸ்தானத்திலே பயணம் செய்து கொண்டு ருணரோக சத்துரு ஸ்தானத்தை பார்வையிடுவதால் வங்கி மட்டி நிறுவனங்களில் கடனுக்காக விண்ணப்பித்திருந்தால் உங்களுக்கு எளிய முறையில் கடன் கிடைக்கும். செய்யக்கூடிய சக பணியாளர்களுடைய அன்பும் ஆதரவும் உங்களுக்கு நிறைந்திருக்கும். அவர்களால் அனுகூலமான பலன்கள் உண்டு. தனங்குடும்ப வாக்குஸ்தானாதிபதி சூரிய பகவான் பயணம் செய்து கொண்டிருப்பதும் ஸ்தானாதிபதியும் தொழில் ஸ்தானாதிபதியுமான செவ்வாய் பகவானும் அவருடன் இணைந்து பயணம் செய்து கொண்டிருப்பதாலும் அதிபதியுமான சுக்கிர பகவானும் இம்மாதம் 24ஆம் தேதி வரை களத்திர ஸ்தானத்திலே பயணம் செய்து கொண்டிருப்பதாலும் திருமண வயதுடைய ஆண் பெண் இருபாலருக்கும் இதுவரை இருந்து வந்த திருமண தடைகளெல்லாம் விலகுவதற்கான ஒரு சூழல் உண்டு. இடையே ஒரு அந்யோன்ய நிகழும். வேலை விஷயமாகவும் கருத்து வேறுபாடு காரணமாகவும் பிரிந்த தம்பதிகளெல்லாம் ஒன்று சேர்வதற்கான ஒரு சூழல். இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்ந்து பங்காளியுடன் நல்ல நட்புணர்வு ஏற்படும். கூட்டு விதமான முன்னேற்றத்தை நீங்கள் காண முடியும். சனி பகவானும் ராகு பகவானும் பயணம் செய்து கொண்டிருப்பதால் தேவையில்லாமல் அடுத்தவர் பிரச்சனையில் தலையிடுவதை தவிர்த்துக் கொள்வது நல்லது. இல்லையில் உங்களுக்கு மன உளைச்சல்கள் ஏற்படும். எந்தவித கிரகங்களும் இல்லை. பாக்கியா குரு பகவான் இம்மாதத்திலே அவர் பயணம் செய்து கொண்டிருப்பதால் தந்தையுடன் அனுசரித்து போவது நல்லது. இல்லையே தந்தைக்கும் உங்களுக்கும் இடையே கருத்து மோதல்கள் ஏற்படும். ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் அவற்றை சாதுரியமாக கையாள்வதே மிகவும் நல்லது. முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளும் தேடி வருகின்றது. எந்தவித கிரகங்களும் இல்லை. தொழில் ஸ்தானத்தை தொழில்பதி செவ்வாய் பகவான் பார்வையிடுவதும் தொழில் சொல்லக்கூடிய சனி பகவானுடைய பார்வையும் தொழில் ஸ்தானத்திலே விழுவதாலும் வேலை தேடுபவர்களுக்கெல்லாம் அவரவர் தகுதிக்கு ஏற்றவாறு வேலைகள் கிடைக்கும். ஏற்கனவே இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு பாராட்டு கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு அரசியலில் நல்ல முன்னேற்றம், உயர் பொறுப்புகளும் சிலருக்கு தேடி வரும். நீங்கள் தொழிலே அபரிமிதமான முன்னேற்றம் உண்டு. கூடுதலான ஆட்சியாளர்களை இம்மாதம் காண்பீர்கள். எந்தவித கிரகங்களும் இல்லை. லாபஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் இம்மாதம் 24ஆம் தேதி வரை களத்திரஸ்தானத்திலே பயணம் செய்து கொண்டிருப்பதால் அவர்களுடைய அன்பும் ஆதரவும் நிறைந்திருக்கும். அவர்களால் அனுகூலமான பலன்கள் உண்டு. நண்பர்களுக்கு பக்க பலமாக இருப்பார்கள். இறுதி வாரத்திலே மூத்த சகோதர சகோதரிகளுடன் அனுசரித்து போவது நல்லது. இல்லையே உங்களுக்கும் அவர்களுக்கும் இடையே மன வருத்தம் ஏற்படும். குரு பகவான் பயணம் செய்து கொண்டிருப்பதால் சிலருக்கு சுப செலவுகள் ஏற்படும்.
முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு காணுகின்றது. திருவருளால் அனைத்து செல்வச் செழிப்பும் பெற்று சிறப்புடன் வாழ அந்த எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நேயர்களை மீண்டும் அந்த பதிவில் சந்திக்கும் வரை விடைபெறுவது ஜோதிடர் S.RAMAN. நன்றி, வணக்கம்.